வணக்கம் அன்பு நண்பர்களே. பீகார் தேர்தல் இரண்டு கட்டங்களாக நவம்பர் மாதத்தில் ஆறு மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் இரண்டு கட்டங்களாக நடைபெற இருக்கு. பீகார் தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் மும்முனை போட்டி நிலவுது. மும்முனை போட்டி அப்படின்னு பார்த்தா பாஜக தலைமையிலான கூட்டணி, அந்த பாஜக கூட்டணியில பாஜக, ஐக்கிய ஜனதா தளம் ரெண்டும் இடம்பெற்றிருக்கு. ஐக்கிய ஜனதா தளம் உங்களுக்கு தெரியும், நிதிஷ்குமார் கட்சி. அதே போன்று காங்கிரஸ் கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணி என்று சொல்வதை விட அது ராஷ்டிரிய ஜனதா தளம் கூட்டணி. ராஷ்டிரிய ஜனதா தளம் கூட்டணியில தேஜஸ்வி யாதவ், அதாவது லாலு பிரசாத் யாதவ் அவர்களுடைய மகன் தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான அந்த கூட்டணி, அந்த கூட்டணியில தான் காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றிருக்காங்க. இந்த ரெண்டுக்கும் இடையில இன்னொரு கட்சி, இங்க தமிழ்நாட்டில் எப்படி விஜயோ அது மாதிரி அங்க பீகார்ல ஒரு கட்சி களமாடி குறுக்கே நின்று வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற இடத்துல இருக்கு. அதுதான் பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய ஜன் சுராஜ் கட்சி. பிரசாந்த் கிஷோர் நமக்கெல்லாம் தெரியும், தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடியவர். தமிழ்நாட்டில் விஜய்க்கே அவர் தான் தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடிய இடங்கள்ல வந்து முதல்ல ஆரம்ப கட்டத்தில் செயல்பட்டு விட்டு சென்றார். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி மீண்டும் மல மலர்றதுக்கு கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு பின்பு திமுக ஆட்சிக்கு வருவதற்கு பிரசாந்த் கிஷோர் செய்த தேர்தல் வேலைகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்பட்டுச்சு. அப்படிப்பட்ட பிரசாந்த் கிஷோர் தன்னுடைய தலைமையில ஒரு அணியை அமைத்துக் கொண்டு அவருடைய ஜன்சுராஜ் கட்சி இந்த தேர்தலில் போட்டியிடுது. அதுல என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரே சொல்றார், ஒன்றுல நான் பெருவாரியான ஓட்டுகள் வித்தியாசத்துல ஜெயிப்பேன், அப்படி இல்லைன்னா படுதோல்வி அடைவேன், ரெண்டுல எது செய்ய போறோங்கிறது தெரியல அப்படிங்கிறார். இந்த தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் போட்டி போட போறது இல்லைன்னு அறிவிச்சிருக்கார். நானே களத்துல நிக்கல அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படின்னா ஜன்சுராஜ் கட்சி என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும், ஜன்சுராஜ் கட்சியினுடைய முக்கியத்துவம் என்ன, இந்த தேர்தலில் அவங்க யார் ஓட்டை சேதப்படுத்த போறாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பேச போறோம். தேர்தல் அப்படின்னாலே வாக்குறுதிகள் முக்கியமானது. தேர்தலுக்கு கொடுத்த வாக்குறுதியில பிரசாந்த் கிஷோர் கொடுத்த முக்கியமான வாக்குறுதி என்ன தெரியுமா? கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பீகார்ல மதுவிலக்கு அமல்ல இருக்கு. அது என்ன மதுவிலக்கு? அங்க எங்கேயும் லிக்யூர் ஷாப் கிடையாது. அதாவது அங்க யாரும் தண்ணீர் அடிக்க முடியாது, சாராயம் குடிக்க முடியாது, மதுக்கடைகள் முழுக்க க்ளோஸ் செய்யப்பட்டிருக்கு. இது இன்னைக்கு நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து தொடருது. பீகார்ல மதுவிலக்கு அமல்ல இருக்கு. ஆனா பிரசாந்த் கிஷோருக்கு கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதியில நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகள் மீண்டும் திறக்கப்படும்னு கொடுத்திருக்காரு. மதுவிலக்கை ரத்து செய்வோம் அப்படின்னு கொடுத்திருக்காரு. ஒரு வருஷத்துக்கு இருபத்தெட்டாயிரம் கோடி அதனால இழப்பு ஏற்படுது, அதனால நாங்க ஆட்சிக்கு வந்தா மீண்டும் அங்க மதுக்கடைகள் திறப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு துணிச்சல் வேணும்? மதுக்கடைகளை வைத்து அரசியல் நடத்துவாங்க. நாட்டுல பல்வேறு இடங்கள்ல மதுவிலக்கு தாங்க தாங்கன்னு போராட்டம் நடக்குது. இந்தியாவில குஜராத்துக்கு அப்புறம் பீகார்ல மதுவிலக்கு அமல்ல இருக்கு. ஸோ அதுதான் நிதிஷ்குமாருடைய செல்வாக்கு உயர்வதற்கு காரணம். அங்க இருக்கக்கூடிய ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய முதல்வர், அங்க பெண்கள் ஓட்டு மட்டும் மூன்றரை கோடி ஓட்டு இருக்கு. பெண்கள் அதனால தார தழுவி பிரச அவருக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பிரசாந்த் கிஷோர் இப்படியான ஒரு வேலை செய்யறாரு ஏன்னு கேட்டா அதுதான் தேர்தல் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறாங்க. என்ன ஸ்ட்ராட்டஜி இதுக்குள்ள இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிக முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. பெண்கள் ஓட்டை நிதிஷ்குமார் வாங்கிறார். சாராய கடைகளை திறப்போம்னு சொன்னா ஆண்கள் ஓட்டுகள் தங்கள் பக்கம் திரும்பும்ல.
ஒருவேளை அப்படி திரும்பாவிட்டால் கூட அது ஒட்டுமொத்தமா எதிராக போயிடலாம். அதைத்தான் அவர் குறிப்பிடுறார். ஒட்டுமொத்தமா எங்களை வெற்றி வாகை சூட வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, எங்களை படுதோல்வி அடைய வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறார். அப்ப சஞ்சுராஜ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தா மீண்டும் மதுபான கடைகளை திறப்போம் என்கிற ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, அவருடைய கட்சியினுடைய பலம். பிரசாந்த் கிஷோரே தேர்தலை சந்திக்கல, அப்ப முதல்வர் வேட்பாளரே பஸ்பாலே அவுட் ஆயிட்டாரு. அப்ப அவர் கட்சியினர் மட்டும் சந்திக்கிறாங்க, அவர் கட்சியினர் மட்டும் தேர்தலில் போட்டிடுறாங்க அப்படிங்கிறது ஒரு நிலை. இந்த நிலையிலிருந்து நீங்க அணுகிறப்ப ஏற்கனவே கடந்த ஆண்டு ஒரு இடைத்தேர்தல் நடைபெற்றுச்சு. நான்கு தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடந்துச்சு. நான்கு தொகுதிகளில் நடந்த இடைத்தேர்தல்களில் மூன்று தொகுதிகளில் பிரசாந்த் கிஷோர் டெபாசிட்டே இழந்தார் அவருடைய கட்சி. இப்படியும் நம்ம இதை அணுகலாம். ஆனா அந்த மூன்று தொகுதிகள் உட்பட நான்கு தொகுதியிலையும் பத்து சதவீத ஓட்டை எடுத்து காட்டியிருந்தாங்க. பத்து சதவீதம் ஒரு இடைத்தேர்தலில் இந்த நான்கே நான்கு எம்எல்ஏக்களை ஜெயிக்க வைக்கிற மூலமா எந்த ஆட்சி மாற்றம் நடந்து விடாது. ஆனா பத்து சதவீத ஓட்டு போட்டிருக்காங்கல்ல. ஸோ அந்த புள்ளியில் நாம் இதை அணுகினால் பிரசாந்த் கிஷோர் கட்சி இந்த தேர்தலில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். அவர்களால் வெற்றி பெற முடியாது. ஆனா நிதிஷ்குமார் தலைமையிலான பாஜக கூட்டணி ஆளப்போகிறதா அல்லது தேஜஸ்வி யாதவ் காங்கிரஸ் கூட்டணி ஆளப்போகிறதா என்பதை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல பிரசாந்த் கிஷோர் கட்சி இருக்கும். பிரசாந்த் கிஷோர் கட்சி பொறுத்த வரைக்கும் அது ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்து விட்டு அலசினால் கூட கடந்த தேர்தல்களில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது தொகுதிகளில் வெற்றி தோல்வி என்பது வெறும் ஐயாயிரம் ஓட்டுக்குள்ள தான் இருந்துச்சு. ஸோ அந்த ஓட்டுகளை பிரசாந்த் கிஷோர் கட்சி கூர்படுத்துவதற்காக அல்லது ஒரு ஸ்பாய்லராக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ எது எப்படியா இருந்தாலும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் எப்படி விஜயோ அதே போன்று பீகார் அரசியல் களத்தில் அவருடைய குருநாதராக இருக்கக்கூடிய, அவருடைய முன்னோடியாக இருக்கக்கூடிய, அவரோட தேர்தல் வேலை பார்க்கக்கூடிய, அவருக்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய vijay அவர்கள் மாநாடு நடத்துகிற பொழுது வந்து கலந்து கொள்ளக்கூடிய பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஒரு ஸ்பாய்லராக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கடந்த பிரசாந்த் கிஷோர் இந்த தேர்தலில் என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறார் என்பதை நாமும் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இப்போதைய சூழல்ல அங்கு பாஜக காங்கிரஸ் கூட்டணி இடையில தான் போட்டி. பட் பிரசாந்த் கிஷோர் கட்சி ஒரு குறிப்பிடத்தகுந்த ரோல் பண்ணும், ஸ்பாய்லராக இருப்பார் என்பதாக நாம் புரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் இந்த வீடியோவுக்கான தலைப்பை நான் மீண்டும் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் விஜய், பீகாரில் பிரசாந்த் கிஷோர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே வகையான ஸ்பாய்லர் politics பண்ண இருக்காங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.